எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பற்கள் மற்றும் ஈறுகளின் வலிமையை அதிகரிக்க வேணுமா? அப்ப இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி பாருங்க. சரிங்களா? பற்களின் ஆரோக்கியத்தை ஆரம்பத்திலேயே கவனிக்கலைன்னா பின் கடுமையான விளைவை சஞ்சிருக்க சந்திக்க நேரிடும். பல் பிரச்சனைகளை குறித்து மருத்துவர்கிட்ட போனோம்னாக்கா பையில் ஒட்டுமொத்த பணமும் இழக்க நேரிடும். எனவே பல் பிரச்சனை ஏதும் வராம இருக்கணும்னாக்கா முன்னெச்சரிக்கையோடு பற்களை பராமரிப்பது ரொம்ப அவசியம். அதற்கு பற்களின் ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வலிமையை அதிகரிக்கும் பொருட்களை கொண்டு அவ்வப்போது பற்களை பராமரிக்கணும். இப்ப அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். முதல்ல பாத்தீங்கன்னா கிராம்பு எண்ணெய். பொதுவாக பற்களில் வலி ஏற்படும் போது அதிலிருந்து விடுபட கிராம்பை பயன்படுத்துவாங்க. ஏன்னா கிராம்பில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் வலி நிவாரணி தன்மை அதிகமா இருக்குது. அத்தகைய கிராம்பிலிருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெயை பற்களை துலக்கும் போது பயன்படுத்தினாலோ அல்லது ஒரு கப் வெது வெதுப்பான நீரில் ஒரு துளி கிராம்பு எண்ணெயை சேர்த்து கலந்து வாயை கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா வாய் புத்துணர்ச்சியோடு பிரச்சனைகளை பிரச்சனையின்றி இருக்குமாமா. அடுத்ததா பட்டை எண்ணெய். கிராம்பு எண்ணெயை போன்றே பட்டை எண்ணெயும் ஈறுகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வல்லது. இந்த பட்டை எண்ணெயை இரண்டு துளிகள் ஒரு கப் நீரில் சேர்த்து கலந்து வாயை கொப்பளிக்க ஈறுகள் மற்றும் பற்களின் பிரச்சனைகள் வருவதை தடுக்கலாமா. அடுத்ததா புதினா எண்ணெய். புதினா எண்ணெய் வாயை புத்துணர்ச்சியோடு வைத்துக் கொள்வதோடு ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ளுமாமா. இந்த எண்ணெயில சக்தி வாய்ந்த ஆன்டி மைக்ரோபியல் தன்மை இருக்குதாமா. இது வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் எண்ணெய்கள்ல ஒன்றாமா. இந்த எண்ணெயை பரு இந்த எண்ணெய பற்களை துலக்கும் போது ஒரு துளி சேர்த்து கொள்ளணும். அடுத்ததா சேஜ் எண்ணெய். சேஜ் எண்ணெய் மூலிகை கொண்டு தயாரிக்கப்படும் எண்ணெய் வாயின் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்குமா. இந்த எண்ணெய் கொண்டு வாயை பராமரிச்சோம்னாக்கா ஈறுகளில் இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்குமா. அடுத்ததா யூக்கலிப்டஸ் எண்ணெய். நீலகிரி தைலம்னு எல்லாராலும் அறியப்படும் யூக்கலிப்டஸ் எண்ணெயை வாயில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கக்கூடியதாமா இது. அதற்கு பற்களை துலக்கும் போது இந்த எண்ணெயை ஒரு துளி சேர்த்து கொள்றது ரொம்ப ரொம்ப பற்களுக்கு நல்லதாமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.